சில விஷயங்களை பற்றி சொல்வோம். Today we have distinguished K Bala. Bala உங்களுக்கு பெரிய ஃபேனு. கலக்க போவது யாரு, வாழ்க்கை எப்படி வந்ததுன்னு பேசிட்டு இருந்தா அதெல்லாம் நான் எடுத்து சொல்கிறேன் இப்போ. ஸோ பாலாக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். என்ன ஆயிரத்தி தொண்ணூறுலேருந்து கொடுத்துருக்கோம், இது இருபத்தி அஞ்சாவது வருஷம். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் இயர் வள்ளுவர் கோட்டத்தில் வந்து அப்போ ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருந்தவங்களுடைய மார்க் கூட வந்து டபுள் ஒன் டபுள் ஒன். அப்போ வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு வந்து மதிப்பெண்கள் இருக்கும். அதுக்கப்புறமா இப்போ அறநூறுக்குன்னு மாறி இருக்கு. அறநூறுக்கு அறநூறுலாம் எடுக்கிறாங்கப்பா. அது வந்து தமிழில் சென்டம்லாம் எடுக்கிறாங்க. முன்னாடிலாம் தமிழ்லாம் சென்டமே போட மாட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மார்க்கை எங்கேயாவது ஒரு இடத்துல குத்தி விடுவாங்க. ஸோ இன்னைக்கு வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறது தான் இப்போ வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக எல்லாருக்குமே இருக்குது. அண்டு கார்த்திக் வேல் சார், ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லணும்னாக்கா அது என்டர்டெயின்மெண்ட்டாகவும் எமோஷனலாகவும் அது ரொம்ப அழகாக கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய கலை ரொம்ப பிடிக்கும் sir. So wish you all the best. அது வந்து எல்லாருக்கும் வராது அந்த கலைகள். And principal Sairam engineering college, அந்த அந்த பால் ரொம்ப நல்லா இருந்தது. பிரின்சிபால் ஃப்ரிட்ஜில் வச்ச பால் மாதிரி புதுவிதமான ஒரு சிந்தனை. நாளையிலேருந்து என்ன பேச போகிறாங்கன்னு தெரியல அதில். Sir, thank you for that. And dean innovation, all the faculty members. Seven point five எத்தனை பேர் இருக்கீங்க? செவன் பாயிண்ட் ஃபைவ் இவ்வளோ பேர் இருக்கீங்க. ஓகே, உங்களுக்குலாம் வந்து இது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வாய்ப்பு கிடையாது. ஸோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்தவர்களுக்கு மாற்றம். கல்வி ஒன்றே சமூகத்தை உயர்த்தக்கூடிய ஒரு சக்தி. That is only weapon which can make this world better. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து இவ்வளோ சிறப்பாக இருக்குன்னா யாரோ ஒருத்தர் ஒரு பேரண்ட் சொல்லும் போது கூட சொன்னாங்க, தமிழ் பற்றோடு இருக்கணும் அப்படின்னு. தமிழ் பற்றோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் உலக அறிவோடு இருக்கிறது அதை விட முக்கியம். ஸோ அதுதான் வந்து பொறியியலில் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறது. We want to create citizens for the globe. இன்னைக்கு உலகம் ரொம்ப சுருங்கிடுச்சு. அதே மாதிரி மனசும் அதை விட ரொம்ப சுருங்கிடுச்சு எல்லாருக்கும். அந்த மனசு கோவிட்லேருந்து மீண்டு வந்திருக்கிறோம். நம்மலாம் கோவிட்லாம் மறந்துட்டோம். அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ நடந்ததே மறந்துடுறோம். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அந்த அந்த மறதி தான் வந்து நம்மளுடைய வியாதி. ஆனால் இன்னைக்கு அந்த ரீல்ஸ் வந்தது தான் வந்துச்சு, எதையுமே மறக்க முடியல. நம்ம மறந்தாலும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு திருப்பி திருப்பி. நல்லது ஏதாவது ஞாபகப்படுத்துதுன்னா ஒரு நல்லது ஞாபகப்படுத்துறது இல்லை. கெட்ட விஷயங்கள் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கு. இருக்கா இல்லை? எத்தனை பேர் அனுபவிக்கிறீங்க இதை? எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கும். Negativity is there everywhere. நெகட்டிவிட்டியிலேருந்து ஒதுங்கி சரியாகணும்னா அது யார் கையில இருக்கு? நெகட்டிவ் நம்மளை விட்டு போகாது. நம்ம தான் நெகட்டிவ்லேருந்து ஒதுங்கணும். ஆனால் நம்ம ஒதுங்கிறது இல்லை. எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு. அது வந்து எனக்கு நம்ம ரீல்ஸ் பார்க்கும்போது எது வரும்ன்றது தெரியாது. நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், நிலையான வளர்ச்சிக்கான இலக்குகள் எத்தனை பேருக்கு தெரியும் இங்க இருக்கவங்கள?
ஏன்னா நீங்களே கை தூக்காம இருக்கிறீங்க, எனக்கே டவுட் ஆகுது. தெரியும்ல எஸ்டிஜி யாருக்கு தெரியாது? இதான் உங்க வாழ்க்கையில வந்து சாய்ராமா. சரி, ஓகே, நன்றி. ஓகே, அதனால அதுல இல்லை. வேற யாராவது ஸ்கவுட்ஸ்ல இருக்கீங்களா? வாழ்த்துக்கள்மா. அதனால நம்ம இது வந்து மேண்டட்ரி ஆக்கியிருக்கிறோம். வேற யாராவது ஸ்கவுட்ஸ்ல? ஸோ ஸ்கவுட்ஸ்ன்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து பேரன் பவுல் அப்படின்ற ஒரு ஒருத்தர் உருவாக்குனது.